இருக்கின்றனர். ஓய்வுக்கு விண்ணப்பிக்காவிட்டால் குடிநீர், மின்சாரம் துண்டிக்கப்படும் என மிரட்டப்படுவதாக தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விருப்ப ஓய்வு பெற நோட்டீஸ் வழங்கியிருந்தது நிர்வாகம். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசு எடுத்து நடத்த வேண்டுமென தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். ஓய்வுக்கு விண்ணப்பிக்காவிட்டால் குடிநீர், மின்சாரம் துண்டிக்கப்படும் என மிரட்டுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். அரசு தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முத்துப்பாண்டி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். முத்துப்பாண்டி, வணக்கம். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசு நடத்த வேண்டும் என்று தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். என்ன நடந்தது? இது பற்றி முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பாத்தீங்கன்னா நான்கு தேயிலை தோட்ட கிராமங்கள் இருக்கிறது. குறிப்பாக மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து, இந்த நான்கு தேயிலை தோட்ட தொழிலாளிகள் வந்து சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வந்து அங்க வந்து தேயிலை தோட்ட தொழில்கள் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த சில மாதங்களாக அந்த தேயிலை தோட்டங்கள் வந்து முடிவுக்கு வருவதாக ஒரு ஒரு பரபரப்பான ஒரு தகவல் வந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று வந்து மாஞ்சோலையில் வந்து மாஞ்சோலை, காக்காட்சி, நாலுமுக்கு போன்ற நான்கு தேயிலை தோட்ட நிர்வாகம் வந்து நேற்று வந்து தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு வந்து நோட்டீஸ் அந்த அலுவலகத்தில் வந்து ஒட்டப்பட்டு அடுத்த மாதம் பதினாலாம் தேதிக்குள் இந்த விருப்ப மனுவை நீங்கள் வந்து இது பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விருப்ப மனு வந்து என்னன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் தான் இந்த கம்பெனி வந்து செயல்படும். அதற்கு பிறகு இந்த கம்பெனி செயல்பட வாய்ப்புகள் இல்லை. தங்கள் ஓய்வு பெறுவர்கள் இந்த இந்த விருப்ப மனு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகளுடைய கணக்கு வரவு செலவுகளை வந்து தேயிலை தோட்ட நிர்வாகம் வந்து அதை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய வங்கி அட்டைகள் மற்றும் ஆதாரங்கள் போன்றவற்ற பணிகள் வந்து நேற்றே அவர்கள் வந்து தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமில்ல, நேற்று காலை இந்த அறிவிப்பு, இந்த நோட்டீஸ் ஒட்டிய அறிவிப்பு வந்து அங்குள்ள தேயிலை தோட்ட தொழிலாளிகள் வந்து மிக ஒரு வருத்தத்தில் இருக்கிறார்கள். தொடர்ந்து நம் மாஞ்சோலை பகுதியிலுடைய தேயிலை தோட்ட உடைய பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நியூஸ் செவன் மூலியமாக அவர்கள் கோரிக்கையை வந்து அரசுக்கு வைத்திருக்கிறார்கள். அரசு இந்த தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து நம் நியூஸ் செவன் மூலமாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதுவரை அந்த பகுதியில் அரசு சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக அந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகளை சந்தித்து பேசவில்லை என்று அவர்கள் நேற்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நேற்று சுமார் மாலை ஒரு நான்கு மணி அளவில் ஊத்து நாலுமுக்கு தேயிலை தோட்ட தொழிலாளிகளை அந்த கம்பெனி நிர்வாகம் நேற்று ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த நடைபெற்ற கூட்டத்தில் வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் தான் எங்களால் உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படும், அதன் பின்பு உங்களுடைய கணக்கு வழக்குகளை முடித்து விடுவோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த விருப்ப மனு அவர்கள் கொடுத்த உடனே மறுநாள் அல்லது அதுக்கு ஒரு சில நாட்களில் அவர்களுக்குரிய மொத்த பண பலன்களை அவர்கள் வழங்கிவிட்டார்கள். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு தான் அவர்கள் அங்கே இருக்க முடியும், அதற்கு மேல் அவர்கள் இருக்க முடியாது. மற்றபடி அந்த விருப்ப மனு கொடுக்காதவர்களுக்கு அங்கு உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர் அந்த நிர்வாகம் வந்து என்ன கூறப்படுகிறது என்றால், அவர்களுக்கு மின்சாரம் மற்றும் தண்ணீர் கொடுக்க இயலாது, துண்டிக்கப்படும். அதனால் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியவில்லை. அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள், நீங்கள் அரசை நாட வேண்டும் அல்லது மாவட்ட நிர்வாகத்தை நாட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் வந்து ஒரு மன வேதனையில் அந்த தேயிலை தோட்ட கிராம பகுதியில் வந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கடந்த சில நாட்களாக அந்த மக்கள் வந்து ரொம்ப ஒரு வேதனையோடு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த மாதம் பள்ளிகள் திறக்க இருக்கிறது. அவர்களுடைய அந்த குழந்தைகளுக்கு வீட்டு அட்ரஸ், ஆதார் போன்றவற்றை பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. எங்களுக்கு இன்னும் கூடுதலாக கால அவகாசம் வேணும் என்று அந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகள் வந்து தெரிவித்து வருகிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி. மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசு எடுத்து நடத்த வேண்டும் என தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். ஓய்வுக்கு விண்ணப்பிக்காவிட்டால் குடிநீர், மின்சாரம் துண்டிக்கப்படும் என மிரட்டுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசு எடுத்து நடத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். அரசு தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசு எடுத்து நடத்த வேண்டும் என விவசாயிகள் தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது.
எங்கள் வாழ்வாதாரம் இந்த அத்திப்பட்டி கிராமம் மாதிரி தான் எங்கள் எஸ்டேட் ஆக போகுது. ஒரு படத்தில் காணிச்ச மாதிரி அத்திப்பட்டி கிராமம் மாதிரி இந்த எஸ்டேட் அழிஞ்சு தான் போக போகுது. நாங்கள் மன உளைச்சல்ல இனி எத்தனை பேர் நாங்கள் செத்து போகிறோன்னு எங்களுக்கே தெரியலை. அந்த நிலமையில நாங்கள் இந்த இடத்துல இருக்கோம். ஏன் இந்த கவர்மெண்ட் எங்களை எடுக்க மாட்டேங்குது? எத்தனை இடத்துல எத்தனை கம்பெனி எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட்? அதே மாதிரி இதை எடுக்க வேண்டியது தானே? ஆ கம்பெனி தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. விஆர்எஸ் கொடுத்து அவங்க நிப்பாட்ட போகிறாங்க, லீஸ் அவங்களுக்கு முடிஞ்சிட்டுட்டாங்க. ஏன் கம்பெனி எடுக்க வேண்டியது, கவர்மெண்ட் எடுக்க வேண்டியது தானே? ஏன் கவர்மெண்ட் எடுக்கலை? அப்போ எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப கேள்விக்குறியாக தான் இந்த இடத்துல இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து அழுது அழுது எங்களுக்கு முடியலை. அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு வீடு வாடகை பார்த்து எங்களால் போக முடியாது. நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே நாங்கள் எங்கே போக, எந்த இடத்துக்கு நாங்கள் போக?
இப்போ பாருங்க, ஒரு சென்ட் இடமே நாலரை லட்ச ரூபாங்க அங்கே.
ஒரு அடிஸ்தானம் நம்மளால் இந்த இடத்துல நம்மளுக்கு கட்ட முடியுதா?
நாலரை லட்சம், ரெண்டரை லட்சம்.
ஒரு அடிஸ்தானம் நம்மளால் கட்ட முடியுமா? ஒரு ரூம் எடுத்துக்கோங்க, அந்த ரெண்டரை லட்ச ரூபாக்கு சரியா போயிட்டா? அப்போ எங்கள் வாழ்வாதாரத்துக்கு யார் பதில் சொல்லுவா? எனக்கு நாற்பத்தாறு வயசு ஆயிட்டு, இன்னும் எனக்கு பதிமூணு வருஷம் சர்வீஸ் இருக்குது. நான் எங்கே போய் வேலை பார்க்க முடியும்?
வேற என்ன சொன்னாங்க? நீங்க எப்படி நினைக்கிறீங்க இப்போ?
எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது சார். இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. ஒட்டுனலேருந்து எங்களுக்கு ரொம்ப வேதனை தான் இருக்குது. போகிறதுக்கே இந்த இடத்துல வந்து மனசில் எங்களை எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்டில் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒன்று வீடு வந்து எனக்கு கொடுக்கணும். எங்களுக்கு வீடு வசலாக கிடையாது. இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கு வீடு வசலாக கிடையாது. எங்களால் உங்களால் நீங்கள் கீழே போய் எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து அறிக்கை சொல்லி எங்களுக்கு வீடு வசதி ரெடி பண்ணி கொடுங்க. எங்களுக்கு நாற்பது நாள் உடனே காலி பண்ண சொல்லி அவங்ககிட்ட நாங்கள் சார்கிட்ட கேட்டோம், மேனேஜர்கிட்ட நாங்கள் கேட்டோம். கேட்கும் போது அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து அறிக்கை நாங்கள் கொடுக்கோம்.
நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம், எங்களால் ஒன்றுமே செய்ய முடியலை. எங்கள் மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இப்போ நாற்பத்தஞ்சு நாளில் எங்களை வந்து காலி பண்ண சொல்லுதாங்க. எங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் நாலு கவுன்சிலர் தீ குளிக்க போகிறோம். இதுதான் நடக்க போகுது. எங்களால் வேற வழியே இல்லை. எங்களை எல்லாரும் கேட்காங்க, இதுக்கு நான் என்ன பதில் நாங்கள் சொல்லட்டும்? ஒரு வீடு கூட எங்களால் இது ஒரு எத்தனை பொட்டை பிள்ளைங்களை வச்சுருக்கோம், ரெண்டு ரெண்டு பிள்ளைங்களை வச்சுருக்காங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுன்னு எங்கே போய் நாங்கள் வேலை பார்ப்போம்? எங்களுக்கு வேலை தெரியாது. கீழே போனால் எந்த வேலையுமே தெரியாது. பிறந்து வளர்ந்ததே இதே எஸ்டேட்டில் தான் இருக்கும்.
அதுக்கு தண்ணி நாங்கள் ஒன்றே பதினாம் தேதியிலேருந்து நாங்கள் உடனே எல்லாமே இது ப- இது வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. உடனே வண்டியை கூட்டு வந்து போனோம் பிறக்கணும், அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. இந்த போய் வீட்டில் போய் பார்க்கணும், எல்லாம் வர சொல்ல பார்க்கணும், எல்லாம் செய்யணும். உடனே போனால் போக முடியாது. ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு வருஷமோ இல்லை ஒரு ஆறு மாசமோ ஒரு மூணு மாசமோ எங்களுக்கு ஒரு கேடி கொடுக்க சொல்லுங்க. உடனே போக முடியாது. இப்போ அவ்வளோ பேர் இருக்கோம். ஒரு நாலு மாசம் கூட ஒரு ஆறு மாசம் கொடுத்தாலும் எங்களுக்கு போதும். கொடுத்தாதான் நாங்கள் சீக்கிரம் எல்லாம் வண்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போக முடியும். ஆனால் எங்களுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஒரு பதில் எங்களுக்கு தெரியணும்.